ஆட்சிக்கு வந்த உடனே நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டத்திற்கான அந்த கையெழுத்து தான் இன்னைக்கு அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க இந்த நாலரை வருஷத்தில் மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமாக எட்நூத்தி இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மகளிர் மாதம் மாதம் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கின்றாங்க குறிப்பிட்டு சொல்லணும் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் சுமார் எட்டு கோடி பயணங்களை மகளிர் விடியல் பயணத்தை எடுத்ததன் மூலம் மகளிர் மேற்கொண்டுக்கிறாங்க இதுதான் அந்த திட்டத்தினுடைய இந்த அரசனுடைய வெற்றி அதே மாதிரி இன்னைக்கு அரசு பள்ளியில் படிச்சு பள்ளிக்கூடம் போனால் மட்டும் பத்தாது உயர்கல்வி படிக்கணுன்ற நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அறிவித்த திட்டம் தான் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் உயர்கல்வி சேரும் பொழுது ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை இப்படி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு புதுமை பெண் தமிழ் பொது திட்டத்தின் மூலமாக எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் பதினாறாயிரம் மாணவர்களுக்கு இந்த கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய அரசு வழங்கி கொண்டு வருகின்றது அதேபோல முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது குழந்தைங்களை வெறும் வயிற்றுல பசியோட அனுச்சி விட்டுருவாங்க பள்ளிக்கூடத்திற்கு ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் இருக்கு நம்முடைய முதலமைச்சர் பார்த்துப்பாரு பள்ளிக்கூடத்துக்கு போனா பசியோடு இருக்க மாட்டான் முதல்ல அவனுக்கு தரமான காலை உணவு அதன் பிறகு தரமான கல்வின்னு வாழ்த்து நம்முடைய பெற்றோர்கள் இன்னைக்கு குழந்தைங்களை பள்ளிக்கூடத்திற்கு மகிழ்ச்சியோடு அனுப்புறாங்க ஒவ்வொரு நாளும் சுமார் இருபத்தி லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஐந்தாயிரம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு வராங்க அது மட்டும் இல்ல இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் பல திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறது நம்முடைய அமைச்சர் என் ராணிப்பேட்டை காந்தி அவர்கள் பேசும்போது கிட்டத்தட்ட அனைத்து திட்டத்தையும் உங்களிடத்தில் விளக்குனார் இது எல்லாத்திற்கும் மிக மிக முக்கியமான ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் உறுதிமொழியாக கொடுத்தார் ஆட்சியில் பொறுப்பேற்கும் பொழுது எவ்வளவு கடன் சுமை எவ்வளவு நிதி நெருக்கடின்னு உங்களுக்கு தெரியும் எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு சொன்னாங்க ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அந்த திட்டத்தை நிறைவேற்றினார் கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபது லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துக்கிட்டு வரார் குறிப்பிட்டு சொன்னா கடந்த இருபத்தி ஆறு மாதங்களாக ஒரு கோடியே இருபது லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முதலமைச்சர் கொடுக்கின்றார் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு மாசமும் சுமார் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் பயன்படுத்திட்டு வராங்க வருகின்ற டிசம்பர் மாதம் முதல் இன்னும் கூடுதலான மகளிருக்கோ யார் யாருக்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கோ அவங்களுக்கும் முதலமைச்சர் அவர்கள் கொடுப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் அவங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வர இருக்கின்றது அதற்கான அறிவிப்பை நான் தான் சட்டமன்றத்தில் வெளியிட்டேன் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பல்வேறு மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்கள் பாராட்டிட்டு போயிருக்கார் தெலுங்கானா மாநில அவர்கள் நம்முடைய திட்டங்களை கல்வி திட்டங்களை பள்ளி கல்வி திட்டங்களை பாராட்டிட்டு போயிருக்கிறார் இப்படி பல வகையில இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டு மா மாநிலமாக ஒரு எடுத்துக்காட்டு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக இந்த மாநிலத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் குறிப்பா இங்க ஏராளமான மகளிர் சுயஉதிக் குழுக்களை சேர்ந்த அருமை சகோதரிகள் இங்க வந்திருக்கிறீங்க நீங்க குழுவில் இருக்கிறது மூலம் மத்தவங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இன்ஸ்பிரேஷனாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கின்றது அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மட்டும் ஐம்பதாயிரம் பேருக்கு வங்கிக் கடன் இணைப்பை நம்முடைய அரசு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க இருக்கிறார்கள் அது மட்டும் இல்ல குழுக்களுக்கு அடையாள அட்டைகளை ஐடி கார்டை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க இந்தியாவே எந்த மாநிலத்திலும் கிடையாது சுய உதவி குழுக்களுக்கு ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஒரு ஐடி கார்டு இந்த மேடையில ஐடி கார்ட்ஸை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம் குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் இது வெறும் உங்களுடைய அடையாள அட்டை மட்டும் கிடையாது உங்களுடைய அடையாளத்தை மாற்றப் போகின்ற அட்டை என்பதை நீங்கள் உணர வேண்டும் அந்த அளவுக்கு அந்த அடையாள அட்டையில் பல பயன்கள் இருக்கின்றது உங்களுடைய தயாரிப்புகளை நீங்க என்ன ப்ராடக்ட் செய்யறீங்களோ அதை அரசு பேருந்துகள்ல இருபத்தைந்து கிலோ எடை வரைக்கும் நூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இது இனிமேல் கட்டணமே இல்லாமல் நீங்கள் எடுத்து செல்லலாம் அப்படின்ற அந்த சலுகையை முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் ஆகவே இந்த ஐடி பயன்படுத்த வேண்டும்மாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஐடி வர பெற வந்துள்ள சேவிக் குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் மகளிர் குழுக்களுக்கு மட்டுமல்ல இன்றைக்கு பன்னிரெண்டாயிரம் பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை கொடுக்க இருக்கின்றோம் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம் அப்படிங்கிறதா ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவை அதில் இருக்க இடம் அப்படிங்கிறது அந்த தேவையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு தொடர்ந்து அதை பூர்த்தி செஞ்சுட்டு வந்துட்டு நம்முடைய அரசு அமைஞ்ச இந்த நான்கரை வருஷத்துல மட்டும் சுமார் பத்தொன்பது லட்சம் பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி இருக்கிறது நம்முடைய அரசு குடியிருக்கின்ற வீட்டுக்கு பட்டா வேணுங்கிறது உங்களுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது அது உங்களுடைய உரிமை உங்களுடைய உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு உண்மையாக்கின்றது அதனால தான் எப்போ ஆய்வு கூட்டம் நடத்தினாலும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் எத்தனை பேர் பட்டா கேட்டிருக்கிறாங்க அந்த பணிகள்லாம் எப்படி நடக்குது உடனடியாக அவங்களுக்கு அந்த நடவடிக்கை எடுத்து பட்டாக்களை கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் எங்களை எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார் அதன்படி தான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிக அளவிலான பட்டாக்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம் இன்னைக்கு மட்டும் இந்த மாவட்டத்தில் பன்னெண்டாயிரம் பேருக்கு பட்டா கிடைக்க போகுது அந்த பன்னெண்டாயிரம் பேரும் இன்னைக்கு உங்களுடைய வீட்டில் இன்னைக்கு இரவு நீங்க நிம்மதியா தூங்கலாம் உங்க இடத்திற்கான சட்டபூர்வமான உரிமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு இன்னைக்கு செஞ்சு காட்டி இருக்கின்றது பட்டா வேணும்னு நீங்க அரசு அலுவலர்களுக்கு போன காலம்லாம் மாறிக்கு மாறி இன்னைக்கு அரசு உங்களை தேடி உங்களுக்கு பட்டா வழங்க இன்றைக்கு இந்த அரசு வந்திருக்கின்றது அது ஒரு அன்பு கரங்கள் அதனுடைய பயனாளிகள் அந்த குழந்தைங்கள்லாம் இங்க வந்திருக்கிறாங்க உங்களுக்கு நம்முடைய அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா வகையிலும் துணை நிற்பார் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துங்க உங்களுடைய கல்வி மிகவும் முக்கியம் ஸ்போர்ட்ஸில் உங்களுடைய ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் உங்களை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்றென்றைக்கும் உங்களோடு துணை நிற்பார் என்று கூறிக்கொண்டு இன்றைக்கு வீட்டு பட்டா கலைஞர் கனவு இல்லம் சுய குழுக்களுக்கு அடையாள அட்டை இப்படி பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் பெற வந்துள்ள உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் நான் பாராட்டி வாழ்த்தி உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை பெருக்க உங்களுக்காக தொடர்ந்து உழைக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேரும் தயாராக இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு எனவே இந்த வளர்ச்சி மேன்மேலும் பெருக வேண்டும் அதற்கு எப்பொழுதும் போல உங்களுடைய ஆதரவு நம்முடைய முதலமைச்சருக்கும் நம்முடைய அரசுக்கும் தொடர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் இறுதியாக இந்த விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்